ஜப்பானியர்களின் கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் உருவான சயாம்-பர்மா மரண ரயில் பாதை மனித வரலாற்றில் மிகவும் துயரம் தோய்ந்த ஒரு சம்பவமாகும். ஒரு லட்சத்திற்கு அதிகமான தமிழர்களின் உயிர்களை பறித்து சோகத்தில் முடிந்த அந்த இரத்த சரித்திரத்திற்கு அழகான முடிவுரை கொடுப்பதற்காக அங்கு நினைவு சின்னம் ஒன்றை எழுப்பும் முயற்சி தாய்லாந்தில் சாத்தியமாகியுள்ளது. அம்மண்ணில் உயிர் நீத்த தமிழர்கள் காலம் கடந்தும் நினைவில் நிற்க வேண்டும் என்பதற்காக பேங்காக் கஞ்சனாபுரி எனும் இடத்தில் நடுக்கல் உருவாக்கப்பட்டு அதன் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா தொழிலாளர் தினமான மே முதலாம் தேதி நடைபெறவிருக்கின்றது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட சயாம் மரண ரயில் பாதையின் கட்டுமானப் பணிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி நிறைவு செய்யப்பட்டது. அதே ஆண்டு அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதியே இந்த ரயில் பாதை அதிகாரப்பூர்வமாக தொடக்கம் கண்டது. இந்த சயாம் மரண ரயில் பாதையை உருவாக்க சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ஆசிய தொழிலாளர்களும் அறுபதாயிரம் போர் கைதிகளும் கட்டாயப்படுத்தப்பட்டு கட்டுமான பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக வரலாறு கூறுகின்றது. இது மலேசிய தமிழர்களையும் உட்படுத்தி இருப்பதால் அப்பகுதியில் நினைவு சின்னத்தை எழுப்ப டாக்டர் செல்வகுமார் தலைமையில் பேங்காக்கில் உள்ள மலேசியர்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினர் குழு மேற்கொண்ட முயற்சியில் இந்த நடுக்கல் நிறுவப்பட்டு திறப்பு விழா காணவிருக்கின்றது. காஞ்சனாபூரியின் வாத்தாவான் பகுதியில் உள்ள புத்தர் கோவில் வளாகத்தில் கட்டுமான பணியின் போது உயிரிழந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழர்களின் உடல்கள் மொத்தமாக புதைக்கப்பட்டதாக அடையாளம் காணப்பட்ட இடத்தில் இந்த நடுக்கல் நிறுவப்படுவதாக இருபத்தெட்டு ஆண்டுகாலம் அங்கு வசிக்கும் டாக்டர் செல்வகுமார் பெருமாள் கூறினார்.
இந்த கோயிலில் உள்ள சில புத்தர் மாங்ஸ் சொல்லுவாங்க, அவங்க என்ன செஞ்சிட்டாங்கனாக்கா, இந்த எலும்பெல்லாம் நம்ம சும்மா வைக்கக்கூடாது, புதைக்கக்கூடாதுன்ட்டு ஒரு மாஸ் கிரேவ், மாஸ் பேரியல் சைட்டில் வந்து இந்த இடத்துல மானியூமெண்ட்ல கட்டிட்டாங்க. இந்த மானியூமெண்ட் முன்னுக்கு இருந்து நீங்கள் பார்த்தா நின்று சீனரில் எழுதியிருக்கும், பத்தாயிரத்துக்கு மேல் உள்ள எலும்பு கூடுங்க இங்கே கீழே இருக்கு. எங்களோட ஹிஸ்டோரியன்ஸோட ரிசர்ச் பிரகாரம் நைன்டி பர்சன்ட் அங்கே தமிழர்கள் தான் இருப்பாங்கன்ட்டு எங்களுக்கு ஒரு நிச்சயமாக தெரியும். ஸோ இது இது இதுதான் அதனால தான் இந்த நடுக்கலை அங்கேயே வைக்கிறோம்.
அன்று இரண்டாம் உலகப் போரின் போது மரண ரயில் பாதையின் கட்டுமான பணிகளுக்கு தமது தந்தையும் உறவினர்கள் சிலரும் தொழிலாளியாக சென்றதாக கூறிய செல்வகுமார் பின்னர் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு மீண்டும் தமது தந்தையை அங்கு அழைத்துச் சென்றதையும் நினைவு கூர்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு பிறகு வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க ஜப்பனீஸ் ஆர்மி. அதோட அவங்க எல்லாம் நடந்து ஒரு எட்டு மாசமா போய் மலேசியாவில் சேர்ந்தாங்க. எட்டு மாதம் நடந்தே போனாங்க. இந்த ரயில் தண்டவாளத்திலேயே போயிட்டு சேர்ந்துட்டாங்க.
அவ எங்கள் அப்பா வந்து இருந்த காலத்தில் அவர் உயிராக இருக்கும் போது ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அவரை நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்து அதே பாலத்துக்கு அடியில் எங்கே அமெரிக்கன்காரன் பாம்பு போட்டான்னா செக்ஷன் டூ அந்த பாலத்துக்கு கீழே ஒரு பாட்ச் ரெண்ட் பண்ணி எங்கள் அப்பாவுக்கு ஒரு பர்த்டே கேக் வெட்டினாங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இங்கே வந்தோன்னே திடீர்னு ஏன்னு தெரியலங்க, அவர் வந்து தாயில பேச ஆரம்பிச்சிட்டாரு.
தமது தந்தையின் மறைவுக்கு பின்னர் இந்த வரலாற்றில் மாண்டவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்ற வேட்கை தமக்குள் உருவானதாக அரச மலேசிய விமானப்படையில் பதிமூன்று ஆண்டுகாலம் சேவையாற்றிய செல்வகுமார் குறிப்பிட்டார்.
டூ தௌசண்ட் ஃபோரில் எங்கள் அப்பா இறந்துட்டார். அன்னைக்கு எடுத்த ஒரு முயற்சி, மனசுக்குள்ள ஒரு ஒரு தைரியம் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஐந்து போன கடந்த கடந்த ஐந்து வருஷமா எப்படியாவது இது செஞ்சிடணும். என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க அப்பா தாத்தா, அவங்க அப்பாவோ தோப்பனாரோ, அவங்களோட அன்செஸ்டர்ஸ் இங்கே வந்துட்டு போனவங்க, இறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டாடணுன்ட்டு ஒரு விடாமுயற்சினால இந்த நடுக்கல் நாங்கள் வெற்றி கண் வெற்றி வெற்றி ஆயிட்டோங்க.
இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் அந்த நடுக்கல்லில் சிவபெருமான் தியானம் செய்வதை சித்தரிக்கும் வடிவமைப்பு கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதோடு இந்தியாவின் மதுரையில் வடிவமைக்கப்பட்ட இந்த நடுக்கல் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம், ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் அகலம் மற்றும் மூன்று டன் எடை கொண்டதாகும் என்றும் டாக்டர் செல்வகுமார் தெரிவித்தார். எண்பது ஆண்டுகால வரலாறு கொண்டிருக்கும் இந்த மரண ரயில் பாதையில் உயிர் நீத்த தமிழர்களுக்கு இதுவரையில் எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்காது இருந்த நிலையில் இந்த நடுக்கல் அவர்களை உலகவாழ் அனைத்து தமிழர்களிடமும் கொண்டு சேர்க்கும் என்று கூறுகின்றார் டாக்டர் செல்வகுமார்.
தமிழர்கள் இங்கே இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, வேலை செய்தார்கள் ஒரு அடிமையாக ஜப்பானியர்களுக்கு. ஆனால் அவங்க இருந்ததுபடி ஒன்றுமே இல்லைங்க, ஒரு அத்தாட்சியும் இல்லை. அதனால் இந்த நடுக்கல் மூலியமா நாங்கள் தமிழருக்கு இந்த எண்பது வருஷ கோரிக்கையை நாங்கள் ஒரு முடிவு செய்யறதுக்கு பிறகுதான் இந்த நடுக்கலை வந்து நாங்கள் கொண்டாடுறோங்க. ஸோ நீங்கள்லாம் வந்து சேர்ந்து எங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வரும் காலங்களில் தாய்லாந்திற்கு பயணம் மேற்கொள்ளும் மலேசியர்கள் அம்மண்ணில் உயிர் தியாகம் செய்த தமிழர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த அங்கு பயணிக்கலாம் என்றும் அவர் Bernama செய்திகளிடம் கூறினார். இதனிடையே இந்த முயற்சியில் தாய்லாந்து தமிழ்ச் சங்கத்தினரும் இணைந்துள்ளதால் இதற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளார். மாவீரர் நினைவகமாக கருதப்படும் அந்த நடுக்கல் உழைப்பாளர்களுக்கு பெருமை சேர்க்கும் மே தினத்தில் காலை ஒன்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திறப்பு விழா காண்பதால் பொதுமக்கள், குறிப்பாக மலேசியர்கள் வரவேற்கப்படுவதாக டாக்டர் செல்வகுமார் தெரிவித்தார்.